பேசுறீங்க. அப்போ இங்கே திராவிடத்தை எதிர்க்கும்போது ஒரு சில தெலுங்கு சமூகங்களை நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கும். ஆளுமையாக இருக்காங்க அவங்க. ஒன்று அவங்களுக்கு சந்தேகமாக இருக்கா? நானே சொல்கிறேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க. ஒரு 1000 கோடிக்கு மேலே இங்கே தமிழ்நாட்டில் வச்சிருக்கக்கூடிய பணக்காரர் பட்டியலில் எந்தெந்த சமூகங்கள் இருக்குன்னு பாருங்க. தமிழர்கள் இருப்பாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. மித்தவங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிறமொழியாளர்கள் இங்கே ஆதிக்கம் பெற்று இருக்கிறாங்க. இங்கே நீங்கள் வந்து அதை திராவிடமும் அனுமதிச்சிருக்கு, தேசிய கட்சிகளும் அனுமதிக்குது. இன்னைக்கு சென்னையில் போங்க, சென்னையில் போயிட்டு ஒரு பெரிய ஒரு கடை தெருவுக்கு போங்க, ஒவ்வொரு கடை வீதியில் இருக்க ஓனர்ஸை பாருங்க, அவங்க என்ன மொழி பேசக்கூடியவங்கன்னு ஆய்வு பண்ணி பாருங்க. தமிழர்களா எத்தனை தமிழர்கள் இருக்காங்க, எத்தனை பிறமொழியாளர் இருக்காங்க, நீங்களே கணக்கு போடுங்க. மதுரைக்கு போங்க, தஞ்சாவூருக்கு போங்க, திருச்சிக்கு போங்க, தமிழ்நாட்டில் இருக்க மேஜர் சிட்டிஸ் எதுக்கு வேணாலும் போங்க, அங்கே இருக்கக்கூடிய கடை வீதிக்கு போயிட்டு அந்த கடையோட உரிமையாளர் யாருன்னு பாருங்க. அப்போ இங்கே பிறமொழியாளர் ஆதிக்கம் என்பது இருக்கு. இதை நம்ம இப்போ அட்ரஸ் பண்ணலைன்னா நாளைக்கு நமக்கு இருக்க இடம் இல்லைன்னு ஆக்கி விட்டுருவாங்க. அது இலங்கையில் நடந்தது, ஈழத்தில் நடந்தது. திரும்ப திரும்ப வரலாற்றை பார்த்து ஒரு முறை தான் நம்ம பாடம் கற்றுக்கணும். சும்மா நடந்தால் நான் என்னை விரட்டி விட்டுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன், என்னை விரட்டி விடுற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன்னா விரட்டி விடுவாங்க. அப்போ கத்தி கதறி பிரயோஜனம் இல்லை. அப்போ இப்போவே வந்து நம்மளை தற்காத்துக் கொள்ள வேண்டிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசிய அரசியல் என்பது என்ன? தமிழர்களுக்கான அந்த இருக்கக்கூடிய வாய்ப்புகளை திரும்பவும் சொல்கிறேன், பிறமொழியாளர் ஆதிக்கத்தை தான் எதிர்க்கிறமே ஒழிய பிறமொழியாளர்களை எதிர்க்கல. பிறமொழியாளர்கள் இங்கே ஆதிக்கம் பெற்று இருக்க ஒரு வசதி வாய்ப்பு பெற்று இன்னைக்கு தமிழர்களை வந்து ஒரு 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 கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு வரீங்க, உங்களுக்கு காம்படிஷனாக இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை பிறமொழியாளர் இருப்பாங்க. அவங்க காம்படிஷனில் உங்களால் சைன் பண்ணி வெளியில் வர விட மாட்டாங்க, அப்படியே அமைக்கி விட்டுருவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இருக்கும். அப்போ அந்த கோஆர்டினேஷன் தமிழர்கள்ட்ட இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அதில் சாதியம் இருக்குது. ஆயிரம் நாங்கள் சாதிக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழை. அப்போ இதெல்லாத்தையும் நாங்கள் மாற்றி கலைஞ்சு இந்த சாதிய பிரச்சனைகள்லாம் எல்லாம் தமிழ் சாதியாக இருந்தால் எல்லாம் ஒன்று தாண்டான்னு புரிய வைக்கணும். அந்த ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தணும். அப்போ அது சாதியை பற்றி நாங்கள் பேச வேண்டியது இருக்குது. சாதியை வந்து ஒழிச்சிடுவோம் சொல்லி சாதி இருக்குங்க. சாதி வச்சு தான் வாக்கு வங்கி இருக்குது, சாதி வச்சு தான் அரசியல் இருக்குது, சாதி இங்கே இருக்குது. அப்போ அதை அட்ரஸ் பண்ணணும், அங்கே இருக்க பிரச்சனையை தீர்க்கணும். அப்போ இதெல்லாத்தையும் சரி செஞ்சு ஒரு தமிழ் இணக்கத்தை ஏற்படுத்தி தமிழருங்கிற அடையாளத்தை முன்னிலைப்படுத்தி அதன் மூலியமா ஒரு அரசியலை கொண்டு வந்து தமிழர்களுக்கான இங்கே இருக்க எவ்வளோ சதவீதம் தமிழர் இருக்காங்களோ அவ்வளோக்கான ரெப்ரசன்டேஷனை இங்கே உருவாக்குறது தான். வேலை வாய்ப்புலையும் சரி, கல்விலையும் சரி, அதுக்கான ரெப்ரசன்டேஷன் இங்கே இருக்கணும். அதை நம்ம உருவாக்கி ஒரு வழிகாட்டலாகத்தான் தமிழ் தேசியம் செயல்படுது.